திருத்தணியில் புராதன ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா விரதமிருந்து காப்பு கட்டி 9200 பக்தர்கள் அக்னிகுண்டத்தில் தீமிதித்தனர். 15,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் உள்ள புராதன ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த மகா உற்சவ விழா கொடியேற்றத்துடன் ஏப்ரல் 24ஆம் தேதி தொடங்கியது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து தினம்தோறும் மகாபாரத சொற்பொழிவு திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. அம்மனுக்கு தினம்தோறும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் விரதமிருந்து காப்பு கட்டி தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளனர். திரௌபதி அம்மன் சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதன் எதிரே அக்னிகுண்டத்தில் பூங்கரகம் முதலில் இறங்க, இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். 9200 பக்தர்கள் காப்பு கட்டி அக்னிகுண்டத்தில் இறங்கி தீமிதித்துள்ளனர் என்று திருக்கோவில் நிர்வாகத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக திருக்கோவில் வளாகம் முழுவதும் குவிந்திருந்தனர். இந்த தீமிதி திருவிழா நிகழ்வில் போதிய அளவு போலீஸ் பாதுகாப்பு போடவில்லை என்ற காரணத்தினால் பக்தர்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இனி வரும் காலங்களில் இதுபோல் நிகழ்வுகளில் சரியான திட்டமிடுதல் செய்து அதிகப்படியான காவல்துறையை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்று பக்தர்கள் காவல்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.